ஹாய் ஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNEA-2025ல எல்லா இன்ஜினியரிங் காலேஜ்லையும், அதாவது தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர கல்லூரியில் எல்லா கல்லூரிலையும் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, அதாவது டயர் 1, டயர் 2, டயர் 3லாம் சொல்கிறோம். இப்போது பெரிய காலேஜ்லேருந்து ஓரளவுக்கு சுமாரான கல்லூரி முடி எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, ப்ரைவேட் கல்லூரியில் எவ்வளோ வாங்குறாங்க, கவர்மெண்ட் கல்லூரியில் எவ்வளோ வாங்குறாங்க. கவர்மெண்ட் ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து வச்சிருக்கு, அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் வாங்குறாங்களா? அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை தெரியாமல் இன்ஜினியரிங் சேரும்போது, engineering is a professional course, நீங்கள் சேர்ந்து படிக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு ஹாஸ்டலோட சேர்த்தி மினிமம் 2 to 3 lakhs தேவைப்படுது செல்ஃப் ஃபினான்ஸ் ப்ரைவேட் கல்லூரியில். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்கில் இறங்கணும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் டயர் 1 டயர் 2 நான் சொல்கிறேன், ஆனால் ஃபீஸை பற்றி நான் சொல்லலை. அது குறித்து நான் சொல்லலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்திருக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா குடும்ப சூழ்நிலை அறிஞ்சு ஒரு நல்ல கல்லூரியில் நல்லா படிக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்குது, நல்ல வேலை வாய்ப்பு வாங்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது. நல்ல வேலை வாய்ப்பு இருந்தால் தான் நம்ம அந்த கல்லூரியில் போய் சேருவோம். அது டயர் 1 கல்லூரியில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. டயர் 2, டயர் 3, டயர் 4ல் கூட இருக்குது. ஆனால் இந்த டயர் 1 கல்லூரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபீஸ் எவ்வளோ ஜாஸ்தி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் இப்போ பாதி பேர் விசாரித்து பார்த்துருப்பீங்க, இல்லை என் வீடியோஸ் பார்த்தீங்கனாலே சில வீடியோஸில் சொல்லியிருப்பேன் எவ்வளோ ஃபீஸ், சென்னையில் எவ்வளோ, கோயம்புத்தூரில் எவ்வளோ. சென்னை கோயம்புத்தூர் தான் இருக்கிறதுலே அதிகம். ஸோ அந்த ஃபீஸு நம்மளால் கெட்ட முடியுமா? நம்ம பையன் ஒரு கிருஷ்ணா மாதிரியோ, குமரகுரு மாதிரியோ, ஒரு PSG மாதிரியோ, ஒரு SSN மாதிரியோ ஒரு பெரிய கல்லூரியில் படிக்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை தான். ஆனால் அங்கெல்லாம் ஃபீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் இறங்கணும். தயவு செய்து இதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாணவனும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சுட்டு நல்ல காலேஜில் போய் சேரும்போது பெரிய பெரிய கல்லூரியில் போய் சேருவான், பிரம்மாண்டமாக இருக்கும் எல்லாமே. ஆனால் ஃபீஸு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலோட சேர்த்து ஒரு 3 லட்சம் வரைக்கும் கட்ட சொல்லுவாங்க. 3 3.5ங்கிறப்போ 4 வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சுங்க? 12லேருந்து 14 லட்சம் வரைக்கும் ஆகுது. அப்போ அப்படி ஆகும்போது மாணவன் குடும்ப சூழ்நிலையினால அவன் டிஸ்கண்டினியூ பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருது. ஏன்னா எஜுகேஷன் லோன் கூட சில பேர்த்துக்கு அந்த சிபில் ஸ்கோர் அடிப்படைன்னு சொல்லுவாங்க. அதில் அடிப்படையில் அந்த குடும்ப சூழ்நிலை புரிந்து, ஏன்னா அவங்க குடும்ப சூழ்நிலையோ அவங்க குடும்பத்தில் யாராவது லோன் வாங்குறத வச்சோ அந்த சிபில் ஸ்கோர் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் கிடைக்கும். எல்லாத்துக்குமே லோன் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஆனால் எவ்வளோ கிடைக்கும்? எல்லாத்துக்குமே 10 லட்சம் மேலே கிடைக்குமா? கிடைக்காது. அந்த மேனேஜர், அந்த பேங்க்கோட மேனேஜர் மினிமம் 4 lakhs to 7 lakhs வரைக்கும் தர்றதுக்கு ரெடியாக இருப்பார். ஆனால் அதுக்கு மேலே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கடினம் தான். நிறைய டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க்கெல்லாம் ஓகே அப்படின்னா தான் தருவாங்க. இந்த மாதிரி வித்யாலட்சுமி போர்ட்டலில் வந்து நான் பண்ண சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். ஆக்சுவலாக அதுலேயுமே அந்த பேசஸ் இருக்குது. சிபில் ஸ்கோர்லேருந்து செக் பண்ணி எல்லாமே தான் ஒரு லோன் கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. அந்த லோனை திருப்பி கட்டுறது யாரு? அந்த லோனையும் நீங்கள் வந்து 4 வருஷம் கழிச்சு அந்த பையன் தான் கட்டணும். ஒரு வருஷம் அதுக்கு டைம், அஞ்சாவது வருஷம் ஒரு வருஷம் டைம், அதுக்கப்புறம் அவன் கட்டி ஆகணும். கிரேஸ் டைம் ஒரு 6 மாதம் கொடுக்குறாங்க. ஸோ எதாக இருந்தாலுமே உங்களுக்கு பேர்டன் தான். ஸோ அதனால் இவ்வளோ லட்சம் கட்டி படிக்கணுமா? அதுக்கு நம்ம பேசாமல் டயர் 3யோ டயர் 4ல் நல்ல கல்லூரி, நல்ல ஒரு அட்டானமஸ் கல்லூரி அதுலேயும் இருக்குது, நான் அட்டானமஸ் இருக்குது. ஸோ இதில் எப்படி போய் சேரலாம் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் நான் அதுக்காக எல்லாத்தையுமே போய் நான் டயர் 4 டயர் 3ல சேர சொல்ல, குடும்ப சூழ்நிலை மோசமாக இருக்கிற குழந்தைகளோட வாழ்க்கை கண்டிப்பாக அந்த பணத்தினால அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறனால நான் வந்து இந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கேன். நான் அதை தான் சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்க. கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. கீழே அந்த லைக் பண்ணீங்கன்னா எல்லா மாணவர்களுக்கும் போய் சேரும். இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான choice filling பண்ணுவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா Fee problem round 1 எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கேன். ரவுண்ட் 2க்குமே இந்த எச்சரிக்கை இருக்குது. கவர்மெண்ட் காலேஜ், நம்ம ஊரில் கவர்மெண்ட் காலேஜ் அண்டர் அண்ணா யூனிவர்சிட்டியில் எவ்வளோ கல்லூரி இயங்குதுன்னா 440 கல்லூரி இயங்குது. இதில் கவர்மெண்ட் காலேஜ் 11, government aided college PSG, SSN, sorry எஸ்எஸ்என்ங்கிற பாருங்க, PSG, Thiagarajar, CIT, Coimbatore institute, இந்த மூணுல அந்த கவர்மெண்ட் எய்டட் ஃபீஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் செல்ஃப் சப்போர்ட்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அதுக்கு அவங்க சொல்கிற ஃபீஸ் தான். அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் கல்லூரி MIT, CEG, சாப்பு, ACT, இது ஒரு 4 காலேஜ். கான்ஸ்டியூட் கேம்பஸ் உறுப்பு கல்லூரிகள், அண்ணா யூனிவர்சிட்டி உறுப்பு கல்லூரிகள் 16 இருக்கு. Central institutions Indian handloom institute, அதுக்கப்புறம் செக்ரி, இதெல்லாம் வந்து ஒரு 3 இருக்குது. செல்ஃப் ஃபினான்ஸில், அதாவது பிரைவேட் கல்லூரியில் அண்டர் அண்ணா யூனிவர்சிட்டி வரதுல அட்டானமஸ் கல்லூரி 89. ஏன் சார் 89 தான் இருக்கா? 150க்கும் மேலேயும் இப்போல்லாம் வந்துருச்சு. இந்த வருஷமும் நிறைய அப்ரூவல் வாங்க போகுது அட்டானமஸ்க்கு. ஸோ ஏன் 89னா, சிலது கவர்மெண்ட் எய்டடில் இருக்கும், சிலது கவர்மெண்ட் பியூர் கவர்மெண்ட் காலேஜில் இருக்கும், சிலது கான்ஸ்டியூட் கேம்பஸில் இருக்கும். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்காம தனியாக செல்ஃப் ஃபினான்ஸ்னு கொடுத்துருக்காங்க. நான் அட்டானமஸ் கல்லூரி 367 இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இங்கே பெரும்பாலும் கல்லூரி நான் அட்டானமஸ் தான். அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும், சரிங்களா? அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து ஒன்று தான் இருக்கும், அங்கே வச்சுட்டு போனால் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து ஒன்று தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம, இது வந்து DOTE, director of technical education தான் நம்ம கவுன்சிலிங்கை நடத்துகிறாங்க. அதோட வெப்சைட்டில் இருந்த அடிப்படையில் தான் இங்கே கொடுத்துருக்குறேன். ஸோ இதுதான் அவங்க வெப்சைட்டில் அப்டேட்டாக இருக்குது, ஓகேவா? ஸோ இங்கெல்லாம் எவ்வளோ ஃபீஸ் சார் அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 15,000 தான் வாங்குறாங்க. பியூர் கவர்மெண்ட் காலேஜ் 11 தான் இருக்குது. வேணுமுன்னே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு செல்ஃப் ஃபினான்ஸ் கல்லூரியில் ஒரு பிஸ்னஸ்க்காக அது நடத்துகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா 2 லட்சம் 2.5 லட்சங்கிறது பாமர மக்கள், அதாவது நடுத்தர மக்கள்னால நம்ம கட்ட முடியாது. Low class, middle class, high class, நான் என்ன சொல்கிறேன்னா சாதாரண மக்கள்னால இந்த ஃபீஸ் கட்ட முடியாது. அது வந்து இந்த ஃபீஸ் தான் இருந்தால் ஓகே, இவங்க நல்ல கல்லூரி, நல்ல எஜுகேஷன், நல்ல பிளேஸ்மெண்ட் வாங்கி தராங்களா? ஆமாம், வாங்கி தர கல்லூரி இருக்குது. இதுலேயுமே நீங்கள் பார்க்கலாம். கான்ஸ்டியூண்ட் கேம்பஸ் எவ்வளோ இருக்குன்னா 16 கல்லூரி உறுப்பு கல்லூரிகள் இருக்குது. இதில் ரிஜினல் கேம்பஸ் 3 இருக்குது. Madurai, Coimbatore, Anna university regional campus Madurai, Coimbatore, Tirunelveli. இதுவுமே வந்து மதுரை, திருநெல்வேலி சுமார் தான். அங்கே ஃபீஸ் கம்மியாக தான் இருக்குது, 30K 50K தான். பட் கான்ஸ்டியூட் கல்லூரியில் உறுப்பு கல்லூரினா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு யூனிவர்சிட்டி கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் 15K to 30K. இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ பையனுக்கு ப்ரைவேட் கல்லூரியில் படிக்கணுங்கிற அந்த ஆர்வம் அப்போயே வந்துடும். ஏன்னா இதில் பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது, ஒரு 4-5 கல்லூரியில் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பையன் அடுத்தது எங்கே போவான்? செல்ஃப் ஃபினான்ஸ் தான். ஸோ இதில் பாருங்கள் 15K to 30K தான். அண்ணா யூனிவர்சிட்டி டிபார்ட்மெண்ட் காலேஜ், அந்த 4 காலேஜ் சொன்னேன் இல்லையா, MIT, CEG, சாப்பு, ACT, 30K 50K. Self சப்போர்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். கவர்மெண்ட் எய்டட் அந்த PSG, Thiagaraja, Coimbatore 10K to 15K. And ஒரு சில கோர்சஸ்க்கு அவங்க இன்னும் ஒரு 10,000 20,000 ஜாஸ்தி வாங்குறாங்க, அவ்வளோதான். இதுக்கெல்லாம் ஹாஸ்டல் ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் அவங்க வாங்குறாங்க, ரொம்பலாம் அதிகமாக வாங்கலை. அதுவே செல்ஃப் ஃபினான்ஸில் 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். டயர் 1 டயர் 2ல அட்டானமஸ் கல்லூரி. அட்டானமஸ் கல்லூரின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃபீஸ் அதிகம்தான். ஒரு சுமாரான கல்லூரி அட்டானமஸ் வாங்கினா கூட அவங்க ஃபீஸ் 1,20,000லேருந்து 1,50,000 வரைக்கும் வாங்குறாங்க. இதுவே டயர் 1 டயர் 2னா 90Kலேருந்து ஆவரேஜாக சொல்கிறேன் 2 lakhs முடி டியூஷன் ஃபீ மட்டும் வாங்குறாங்க. 2.5 லட்சத்துக்கும் வாங்குறாங்க சில கல்லூரி, பட் 2 lakhs முடி வாங்குறாங்க ஆவரேஜாக. இதில் ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் தனியாக 1.5 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வாங்குறாங்க. இது வந்து பார்த்துக்கோங்க, இதெல்லாம் கட்ட முடியுமா? டயர் 3 டயர் 4 எடுத்தீங்கன்னா அதில் அட்டானமஸில் 75,000லேருந்து 1.20K 10 20 lakhs, அதாவது 1.20,000 1,20,000 முடி வாங்குறாங்க. இதுவே நான் அட்டானமஸ் கல்லூரியில் 60,000லேருந்து 1 லட்சம் தான் வாங்குறாங்க. 1 லட்சத்துக்கு மேலே கம்மியான கல்லூரி தான் வாங்குது. ஸோ இப்போ நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க எது எடுத்துக்கலான்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா இதெல்லாம் வந்து ஆவரேஜ். இதுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் தனியாக நான் போடலை. ஸோ ஹாஸ்டல் ஃபீஸ் இப்போ ப்ரைவேட் கல்லூரின்னு போயிட்டீங்கனாலே 1,90,000க்கு மேலே இருக்கும். இப்போ நான் சொல்கிறது எல்லா ரவுண்டுக்கும் சேர்த்தி தான். ஆனால் இதில் ரவுண்டு 2 ரவுண்டு 3 தப்பிச்சிருவான். ஏன் தப்பிச்சிருவான்னா ரவுண்டு 2 ரவுண்டு 3க்கு வந்து சுமாராக வந்து டயர் 1 எல்லாமே முடிஞ்சிடும் காலேஜ். அடுத்த டயரில் இருக்க காலேஜ் தான் எடுப்பான். அதில் உங்களுக்கு ஃபீஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். டயர் 3 வரும்போது இன்னும் ரெடியூஸ் ஆகும். சார் குவாலிட்டி இருக்குமா சார், பிளேஸ்மெண்ட் இருக்குமா சார், கீழே இருக்க காலேஜில் ஃபீஸ் கம்மின்னு சேர்ந்துட்டு பிளேஸ்மெண்ட் இருக்குமான்னு கேட்டால் அந்த மாதிரி கல்லூரிகளும் இருக்குது. அதை லிஸ்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் டயர் 1 கல்லூரியில் படிக்கிறதுக்கு யோசித்து நம்ம குடும்ப சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு எடுத்தால் போதும். ஆ எல்லாருமே PSG, SSL, Rajalakshmi, Chennai institute அப்படின்னு வைக்கிறீங்களா, அங்கெல்லாம் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு புரியும். அப்போ டயர் 1 ரவுண்டு 1ல் நீங்கள் பார்த்து தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். ரவுண்டு 1க்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை 180க்கு வேலை. ஏன்னா எல்லாருமே பெரிய காலேஜ் தான் வைப்பீங்க. அந்த பெரிய காலேஜில் ஃபீஸ் எவ்வளோன்னு விசாரிச்சுட்டு வைங்க. இப்போ கூட ஒன்றும் குறைஞ்சு போல டயர் 1 கல்லூரி லிஸ்ட் எடுங்க. அந்த ஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் வந்து ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டுட்டு உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் வைங்க. உங்கள் குடும்ப சூழ்நிலையில் அது கட்ட முடியுமா, ஒரு ஆள் லோன் அடைக்க முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு வைங்க. ஃபீஸ் தான் ரொம்ப முக்கியம் பிளேஸ்மெண்ட்டை விட. ஏன்னா ஃபீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் பிளேஸ்மெண்ட்னா அதை அடைக்க முடியாது. சிலவங்களால் சில குடும்ப ஃபேமிலி 2-3 பேர் வேலை போவாங்க, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம் அப்படிங்கிறப்போ பையன் வந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வேலை கிடைச்சாலும் கிடைக்கலாம் எப்படியாவது அந்த லோனை அடைச்சிடலாம். அதாவது மாதம் மாதம் தவணை முறையில் கட்டி அடைச்சிக்கலாம். பட் எல்லாருனாலையும் முடியுமா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. ஆனால் பையனுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட், நல்ல எஜுகேஷன், நல்ல ஒரு கல்லூரி கொடுக்கணும், பெரிய கல்லூரியை கொடுக்கணும்னா கஷ்டப்பட்டாவது லோன் வாங்கி அதை நான் கட்டுவேன், நகை அடமான வச்சு சொத்து அடமான வச்சாவது நான் படிக்க வைப்பேன் அப்படிங்கிற பேரண்ட்ஸ் அது உங்களோட இஷ்டம். நான் வந்து என்ன சொல்றேன்னா பேர்டன் போட்டு தலையில் வச்சுக்காதீங்க. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. ஆனால் அதுக்காக நான் டயர் 1ல யாரும் எடுக்காதீங்க, டயர் 2ல ஹை ஃபீஸாக யாரும் எடுக்காதீங்க. முடிஞ்சால் எடுத்துக்கோங்க, உங்ககிட்ட காசு இருந்தால் எடுத்துக்கோங்க, உங்ககிட்ட ஃபினான்சியலாக நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு எடுத்துக்கோங்க. உங்களால் அந்த ஃபீஸு லோனை கட்ட முடியும், என்னால் வந்து அந்த ஃபீஸை அடைக்க முடியும், வருஷம் வருஷம்னா ஒரு வருஷம் 2 வருஷம்னா 4 வருஷம் அடைக்க முடியல எடுத்துக்கோங்க. இது நான் சாய்ஸ் ஃபில்லிங் முன்னாடி சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது, ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. எல்லாருமே பெரிய பெரிய காலேஜ் கேட்குறீங்க, சந்தோஷம். ஆனால் ரவுண்டு 3ல வரவங்களுக்கு டயர் 3 டயர் 4 தான் அதிகமாக கிடைக்கும். ஆனால் அங்கே ஃபீஸ் ரொம்ப கம்மி.
அதுக்காக அதுலேயும் சுமாரான காலேஜ் இருக்குது, நல்ல காலேஜ் இருக்குது, அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வைக்கணும். அந்த லிஸ்ட் எல்லாமே நம்ம காலேஜ் நம்ம யூடியூப் சேனல்லே கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. கட்டாயமாக இந்த கவுன்சிலிங் டைமில் ரொம்ப முக்கியம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறது. கண்டிப்பாக லைக்கை போடுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. நான் வைக்க வேண்டாம்னு சொல்லலை, உங்கள் குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லில் வைங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இல்லை கம்மியான ஃபீஸுக்கு ஏதாவது காலேஜ் இருக்கான்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். ஃபோனில் கேட்பீங்களா கேளுங்க, முடிஞ்ச அளவு சொல்கிறேன். ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ சொல்கிற ஒரு கல்லூரியில் சேர்ற கூட ஃபோன் பண்ணி கேட்டுருங்க, தவறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் யாருமே போடல. இப்போ நானுமே நான் வந்து சில வீடியோவில் சொல்கிறேன், சில வீடியோ இண்டிவிஜுவல் வீடியோவில் சொல்கிறேன், ஆனால் ஒட்டுக்கா நான் சொல்லவே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ஒரு காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறது நல்லது. Thank you.